இந்திய தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக திகழ்ந்து வருபவர் நடிகர் விஜய். சமீபத்தில் விஜய் நடிப்பில் வெளிவந்த கோட் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பாரிய வரவேற்பை பெற்றதுடன் சிறந்த வசூல் சாதனையையும் படைத்துள்ளது. இந்நிலையில் தளபதி விஜய் அடுத்ததாக நடிக்கவுள்ள 69வது திரைப்படத்தின் அப்டேட் இன்று மாலை 5 மணிக்கு வெளியாகும் என திரைப்பட நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்திரைப்படத்தை தயாரிப்பு நிறுவனமான KVN நிறுவனம் தயாரிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கோட் படத்தினை தொடர்ந்து எச் வினோத் இயக்க உள்ள குறித்த படத்திற்கு திகதிகளை ஒதுக்கியிருக்கிறார் நடிகர் விஜய். இதேவேளை தளபதி 69 படத்தில் விஜயுடன் நடிக்க உள்ள நடிகர்களின் தெரிவு நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நடிகர் விஜய் முழு நேர அரசியலில் ஈடுபட உள்ள நிலையில் இது அவரது கடைசி திரைப்படம் என்பதால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.